Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிட்டி சர்ச்ல இருந்து உங்களோடு கூட நாங்க இணைந்திருக்கிறோம்.
ஆமென்.
இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்காக உங்க வாழ்க்கையை மாற்றுகிற வார்த்தையை கர்த்தர் பரத்திலிருந்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையை உங்க ஃபேமிலியோட கேளுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க YouTube, உங்க ஃபேஸ்புக், உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ஸ்ல ஷேர் பண்ணி நீங்க பெறப்போகிற இதே நன்மையை அவர்களுக்கும் நீங்க பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக நம்ம இப்ப போக போறோம். ரெடியா இருந்துக்கோங்க.
ஆமென். பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன்.
எஸ்,
கர்த்தர் உங்களோடும் உங்க குடும்பத்தோடும் இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தர் என்னோடும் என் குடும்பத்தோடும் இருக்கிறார்.
கர்த்தர் என்னோடும் என் குடும்பத்தோடும் இருக்கிறார்.
பாருங்க, கிறிஸ்துவ வாழ்க்கை என்னன்னா அவரோடு கூட இணைந்திருக்கிற வாழ்க்கை. நீங்க அவரோட இப்படி க்ளோஸ் ஆக ஆக தேவ மகிமை உங்க வாழ்க்கையில உண்டாகும். ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்,
சரி, ஒரு முக்கியமான ஒரு வசனத்தை வாசிப்போம். ஒன்னு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம். ஒன்னு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும்.
ஆமென். I receive it.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்க மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம், நாசங்கள் விலகி ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படுவீர்கள்.
I receive. Amen,
ஆமென்.
amen, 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 amen.
ஹல்லேலூயா. வாசிப்போம். ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு ஒன்பது.
தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர்.
ஆண்டவர் சொல்றாரு, நான் உண்மை உள்ளவர்ப்பா, என்னுடைய உத்தம குணத்தை உங்க வாழ்க்கையில நீ பார்ப்பதுக்கு ஒரு வழியை சொல்லித்தரேன். என்ன வழின்னா, நீ என் கூட என்னவாயிரு, ஐக்கியமாயிரு.
ஐக்கியமாயிரு.
கமெண்ட் பண்ணுங்க, I am in fellowship with God, I am a friend of God.
I am in fellowship with God. I am a friend of God.
நீங்க ஒரு நண்பனை போல கடவுளோட நீங்க என்ன பண்ணணுமா, ஐக்கியமா இருக்கணுமா. அப்படி ஐக்கியமா இருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில கர்த்தர் உண்மை உள்ளவரா இருப்பாரு.
Amen.
கர்த்தர் தன்னுடைய உத்தம குணத்தை காண்பிப்பார்.
Amen.
பாருங்க, நிறைய பிள்ளைங்க, தேவனுடைய பிள்ளைங்க சபைக்கு வருவாங்க. சிலவங்களுக்கு அற்புதம் நடக்கும், சிலவங்களுக்கு வந்து அதிசயங்கள் நடக்கும், சிலவங்க சாட்சி மேல சாட்சி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சில ஆளுங்களுக்கு என்ன இருக்கும்னா, என்னடா இது, அவங்களுக்கு மாத்திரமே நன்மை நடக்குதே, இவங்களுக்கு மாத்திரமே அற்புதம் நடக்குதே, எனக்கு கர்த்தர் செய்வாரா மாட்டாரா, ஒருவேளை நம்ம மேல ஆண்டவர் கோவமா இருக்காரு போல இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். இல்ல இல்ல, உங்க மேல கர்த்தர் கோவமா இல்ல, உங்க மேல கர்த்தர் வருத்தமா இல்ல, உங்க மேல அளவு கடந்த அன்பா இருக்கிறார்.
Amen. Amen.
எப்படி சொல்றேன் தெரியுமா? நீங்க பிறக்கிறதுக்கு முன்பாக உங்களுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறார்.
Amen.
தன்னோட ஜீவனையே உனக்காக கொடுத்தவர் உங்க மேல எப்படிங்க கோவமா இருப்பாரு?
Hallelujah. Amen.
உங்க மேல கோவமா இல்ல, அப்புறம் ஏன் ஆசீர்வாதம் இல்ல, அப்புறம் ஏன் ஜீவன் இல்ல, அப்புறம் ஏன் உயர்வுகள் இல்ல, அப்புறம் ஏன் மேன்மை இல்ல? காரணம் என்ன தெரியுமா பிரியமானவர்களே? ஐக்கியம். ஆமே சொல்லுங்க, ஐக்கியம், ஃப்ரெண்ட்ஷிப், ஃபெலோஷிப்.
Amen. ஐக்கியம், ஃப்ரெண்ட்ஷிப், ஃபெலோஷிப்,
தேவனோட கூட ஃபெலோஷிப்ல டெவலப் பண்ண கத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஃபெலோஷிப்ல டெவலப் பண்ணும்போது உங்க வாழ்க்கையில பெரிய நன்மைகள் உண்டாகும்.
மாற்றங்கள் உண்டாகும்.
கர்த்தர் உண்மை உள்ளவராக இருப்பார்.
ஆமென்,
ஆமென். யார் உங்க வாழ்க்கையில ஏமாத்தினாலும், யார் உங்க வாழ்க்கையை கெடுக்க பார்த்தாலும், யார் உங்க வாழ்க்கையை அழிக்க பார்த்தாலும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில உண்மை உள்ளவராக இருப்பார்.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, கர்த்தர் என் வாழ்க்கையில உண்மை உள்ளவராக இருப்பார்.
கர்த்தர் என் வாழ்க்கையில் உண்மையுள்ளவராய் இருப்பார்.
கர்த்தரோட ஐக்கியமா இருக்கிறனால என்ன நடக்கும்? ஒரு ஐந்து காரியத்தை நான் சொல்ல போறேன், பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். ஆமென். சோத்திரம்.
ஆமென்.
நீங்க நினைக்கிறீங்க கர்த்தரோட ஐக்கியமா இருந்தா எல்லாம் நடந்துருமா பிரதர்? ஆமாங்க, ஆபிரகாம கர்த்தர் அழைச்சாரா? கர்த்தர் ஆபிரகாம் அழைச்சு உன் குடும்பத்தையும் உன் இனத்தாரையும் விட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு சொன்னார். காண்பிக்கிற தேசத்துக்கு போகும்போது ஆபிரகாம் கூட யார் வந்தா ஐக்கியமா? லோத்து வந்தார். லோத்து கூடயே ஒட்டிட்டே வந்தார். ஒண்ணுமில்ல, லோத்துக்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அவங்க அப்பா இறந்து போயிட்டார்.
ஆமா.
ஒரு அனாதையை போல தன்னுடைய சித்தப்பாவை நம்பி வந்தார், அவ்வளவுதான் ஆபிரகாம். அதை நம்பி வந்ததுக்கு லோத் எப்பேற்பட்ட ஆளா மாறினார் தெரியுங்களா? ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரம் ரெண்டு. ஆமென். ம்
ஆபிரகாம் ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளுடைய சீமானாயிருந்தான்.
இது ஆபிரகாம் இருக்காரா? இப்ப லோத் எப்படி இருக்காரு பாருங்க, வாசிங்க.
அவன் தன் பிரயாணங்களிலே தெற்கே இருந்து தான் தான் முதன் முதல் பலிபீடத்தை உண்டாக்கினதுமான ஸ்தலம் மட்டும் போனான்.
நாலாம் வசனம். ம்
அங்கே ஆபிரகாம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். ஆபிரகாமுடனே வந்த லோத்துக்கும்
ஆபிரகாம் உடனே வந்த லோத்துக்கும், சொல்லுங்க, ஆபிரகாம் உடனே வந்த லோத்துக்கும்.
ஆபிரகாமுடனே வந்த லோத்துக்கும்
அப்போ நேரடியா ஆசீர்வதிக்கப்படவில்லை லோத்து. ஆனா லோத்து வந்து ஆபிரகாம் கூட வந்துட்டார். அதாவது ஆசீர்வதிக்கப்பட்டவரோட இருந்துட்டார். He was with connection. ஆமென் சொல்லுங்க, கனெக்ஷன், தொடர்பு.
ஆமென். கனெக்ஷன், தொடர்பு.
ஆண்டவரோட அந்த தொடர்பு இருந்தனால, லோத்தோட தொடர்பு, ஆபிரகாமோட தொடர்பு இருந்தனால என்ன நடந்துச்சு பாருங்க, வாசிங்க.
ஆம். ஆபிரகாமுடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன.
ஆடு மாடுகளும், மூணு காரியங்க. ஆடு மாடு கூடாரம்.
கூடா,
ஆமென் சொல்லுங்க. வா, two wheeler, four wheeler, வீடுகள்.
two wheeler, four wheeler, வீடுகள்.
இதெல்லாம் வந்து எப்படி வந்துச்சுன்னா connection, the power of association.
ஆம்,
நீங்க சரியான சரியான நபர்களோட நீங்க தொடர்புகள் வைத்துக்கிட்டா உங்க வாழ்க்கை அப்படியே டப்புன்னு மாறும்.
நபர்களோடு.
ஒரு சின்ன ஒரு கதையை சொல்றேன். அமெரிக்கால ஒரு மிகப்பெரிய ஒரு லாயர், பயங்கரமான ஃபேமஸான லாயர். அந்த லாயர் வந்து அந்த கோர்ட் கேஸுக்கு வந்துட்டார்னா எதிர்ப்புல இருக்கிற லாயர் தானாவே என்ன பண்ணிடுவானா, வித்ட்ரா வாங்கிட்டு போயிடுவானா. ஏன்னா இவருக்கு விரோதமா நம்ம என்ன பண்ண முடியாது, வாதாட முடியாது, பயங்கரமான பவர்ஃபுல்லா மன மனுஷன் சொல்லிட்டு அப்படி பேர் பெற்ற ஒரு மனிதன். ஆனா அவ்வளவு பேர் பெற்ற ஒரு மனிதனுடைய குடும்பத்துல ஒரு பையன் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கான். அவனும் லாயர் படிச்சுட்டான், ஒரு கேஸ் கூட கிடைக்க மாட்டேங்குது. இவருக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, பெரிய கோடீஸ்வரங்களாம் ஆபீஸ் ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படா என் பேரை சொல்லி கூப்பிடுவாருன்னு வெயிட் பண்றாங்க. ஆனா இந்த பையனுக்கு என்ன பண்ணல, ஒரு கேஸ் கூட கிடைக்கல. அப்ப அவங்க அண்ணன் கிட்ட வந்து சொன்னானா, அண்ணா அண்ணா இப்படியெல்லாம் உனக்காக வெயிட் பண்றாங்களே, எனக்கு மட்டும் யாருமே கிடைக்க மாட்டேன்றாங்களே, என்னன்னா காரணம், எனக்கு எப்படியோ ஹெல்ப் பண்ணுங்கண்ணா அப்படின்னாரா. உடனே அவர் சொன்னாரா, நீ வெயிட் பண்ணு, நான் லஞ்சுக்கு வருவேன், அப்ப வா நம்ம ரெண்டு பேரும் லஞ்சு சாப்பிட போலாம். இவருக்கு ஒரே கோபம், லஞ்சு சாப்பிட போலான்றாரு, அதுக்காக இங்க வந்தேன், ஏதோ ஒரு கிளையண்ட்டை காமிச்சு கொடுப்பாருன்னு பார்த்தா லஞ்சு காமிக்கிறேன்றாரு, என்னடா கொடூரம் அப்படின்னு ரொம்ப கோபத்தோட இருந்திருக்கிறார். இவர் நினைச்சிருக்காரு, ஒருவேளை நம்ம சாப்பிட போற நேரத்துல யாரையோ நம்மளுக்கு காய் கை காமிச்சு விடுவார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாரா, அவர் ஆபீஸ்ல இருந்து வெளியே வந்து இவர் தோல் மேல கை போட்டு, இவர் தம்பி தோல் மேல கை போட்டு, ஒரு கேஸ் கூட வராத அந்த லாயர் மேல கை போட்டு அப்படியே நடந்து அந்த பக்கத்துல இருக்க ஹோட்டல் வரைக்கும் சாப்பிட்டு திருப்பி அந்த ஹோட்டல்ல இருந்து இவன் தோல் மேல கை போட்டுட்டு என்ன பண்ணாரா, திரும்பி அந்த அவருடைய ஆபீஸ் ரூமுக்கு போயிட்டாராம். அப்ப இவர் கேட்டாராம், அண்ணா என்னமோ வாழ்க்கை மாத்த போற, ஆளை கொடுக்க போகிறேன், என்னை பெரிய ஆளா மாத்திடுவேன், என் கஷ்டத்தெல்லாம் மாத்திடுவேன் நினைச்சா தோள் மேல கைய போட்டு வரியே, இதுதான் நீ வீட்டுல என் கூடயே தான் இருப்ப, என்னன்னா அப்படின்னு. அப்புறம் அவர் சொன்னாராம், என் கூட நீ இருக்கிறன்றது நாலு பேர் பார்த்துட்டாங்கனாலே உன்னை தேடி வந்து குவிவாங்கனாராம்.
Amen.
இவர் வந்து நினைச்சாரா, நீ ரொம்ப பெருமையா பேசுறப்பா அப்படின்னு நினைச்சிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போனா போறதுக்குள்ள இருபது பேர் அங்க உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க.
Oh, praise.
இவ்வளவு பெரிய வக்கீல் கூட இருந்திருக்கிறான்னா இவனும் பயங்கரமான ஞானி நினைச்சு என்ன பண்ணிருக்காங்க, இவ்வளவு பெரிய ஆட்கள் வந்து அப்படியே குவிஞ்சு வந்தாங்களாம்.
Thank you, Jesus.
இதுதாங்க the power of association.
Amen.
சொல்லுங்க, power of association.
Amen. Power of association.
சரியான நபர்களோட நீங்க தொடர்பு வைத்துக் கொள்ளும் போது உனக்குள்ளாக இருக்க மகிமை வெளிரங்கமாகும்.
Amen.
Amen.
Amen. Amen.
சோத்திரம் பாருங்க, மரியாள், இயேசுவின் தாயாகிய மரியாள் எலிசபெத்தை பார்த்து வாழ்த்தும் பொழுது எலிசபெத்துக்குள்ளாக இருக்கிற அந்த யோவான் துள்ளி குதிக்கிறான் அபிஷேகத்தினால.
Thank you, Jesus. Thank you, Jesus. அபிஷேகத்தில்.
ஆமென்.
ஆமென்.
யோவான் உபவாசிக்கல, யோவான் காத்து கொண்டு இருக்கல, யோவான் ஆண்டவரேன்னு பிரயாசப்படல.
ஆமா, பிரியமான.
எலிசபெத்துடைய காதுகள் மரியாளுடைய வார்த்தைகளை கேட்டன.
ஷகால். Amen. Amen.
இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியங்களும் எங்க வார்த்தைகளை கேட்க கேட்க துள்ளி குதிக்கும்.
Thank you, Jesus. Thank you, Jesus. Amen.
Power of association.
Amen.
இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைஞ்சிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் மிகப்பெரிய நன்மைகளை தரப்போகிறார்.
Hallelujah. Hallelujah. Yes. மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய நன்மை.
எங்க மேல ஊத்த இருக்கிற அந்த அபிஷேகத்தை உங்க மேலே ரிலீஸ் பண்ணுவார்.
Amen. Amen. Amen.
ஆமென், ஆமென்.
Yes, yes. Amen.
ஸ்தோத்திரம்.
Amen. Amen. Amen.
ஒரு ஐந்து ஆசீர்வாதத்தை நான் பேச போகிறேன். நம்ம யாரோட அசோசியேஷனா இருக்கோம்னா இயேசு கிறிஸ்துவோட. சொல்லுங்க, my connection is with Jesus.
My connection is with Jesus.
I am a friend of Jesus.
I am a friend of Jesus.
Hallelujah. I associate with Jesus.
I associate with Jesus.
சரி, இயேசுவோட நம்ம இணைந்திருக்கிறபடியா ஐந்து ஆசீர்வாதம். முதல் ஆசீர்வாதம் கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். கலாத்தியர் ரெண்டு இருபது.
Amen. Amen.
கமெண்ட் பண்ணுங்க. First blessing வாசிப்போம், வாசிப்போம்.
First blessing.
கலாத்தியர் ரெண்டு இருபது.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன்.
கிறிஸ்து உடனே கூட நீங்க என்ன பண்ணப்பட்டிருக்கிறீர்கள்?
சிலுவையில் அறைய
அப்போ நம்ம இயேசுவோட இணைஞ்ச உடனே முதல் ஆசீர்வாதம் அவரோடு கூட நம்ம என்ன ஆயிட்டோமா? சிலுவையில அறையப்பட்டுட்டோமா?
அறையப்பட்டிருக்கிறோம்.
எதுக்கு சிலுவையில அறையப்பட்டோம்? வேதம் சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களுக்காக அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டார். ஆமென்.
ஆமென். ஆமென்.
அப்ப சிலுவையில ஏன் இயேசு மரித்தார்னா, உங்களுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும் அவரோட கூட எடுத்து வச்சு அவர் சரீரத்துல அதை சுமந்து அதை என்ன பண்ணினார்?
Thank you. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா.
அதனாலே அவர் அடி வாங்கினார், சிலுவையில அறை உண்டார். அப்ப என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் இயேசுவோட கூட நீங்க அசோசியேட்டா ஆன உடனே பாவத்தின் வல்லமை உங்க மேலாக இருந்து அற்று போகுது, பவர் லெஸ்ஸா மாறுது.
Hallelujah.
சொல்லுங்க, first blessing, sin will become powerless.
Amen. First blessing. Sin will become powerless.
இயேசுவோட நீங்க இணைஞ்சிட்ட உடனே பாவம் வல்லமையற்றதா மாறிடும்.
Amen.
ஆமென்.
Amen.
பாவம் பவர்லெஸ்ஸா மாறிடும். எல்லாம் சொல்லுங்க, என் வாழ்க்கையில பாவம் வல்லமையற்றதாய் மாறுகிறது.
என் வாழ்க்கையில பாவம் வல்லமையற்றதாய் மாறுகிறது.
என்னுடைய எண்ணங்களிலே, என்னுடைய சிந்தனைகளிலே, என்னுடைய உணர்ச்சிகளிலே பாவம் வல்லமையற்றதாய் மாறிவிட்டது.
என்னுடைய எண்ணங்களிலே, என் சிந்தனைகள்ல, என் உணர்ச்சிகள்ல பாவம் வல்லமையற்றதாய் மாறிவிட்டது.
ஏன்னா இயேசு சிலுவையில் அறையப்பட்ட உடனே நீங்களும் அவரோடு கூட என்ன ஆகப்பட்டீர்கள்?
ஆமென். சிலுவையில் அறையப்பட்டீர்கள்.
So this is our theology of togetherness. ஆமா, நாளே இது எப்படி தெரியுங்களா பிரியமானவர்களே? இது ஒரு இறையல், இது ஒரு பெரிய பெரிய என்ன சொல்றது, ஒரு ரகசியம். என்னன்னா, அவரோட கூட நான் இணைஞ்சிருக்கிறேன்ற அறிவு உங்களுக்கு உண்டாக்குற மிகப்பெரிய நன்மை.
எஸ்.
ஒரு ஒரு கிளை அந்த செடியோட இணைஞ்சிருக்கும் போது அந்த வேர்ல என்ன தன்மை இருக்கோ, அந்த வேர்ல என்ன ஜீவன் இருக்கோ, அந்த கிளையில தானா வரும். ஆமென். அந்த கிளை வந்து ஐயோ நான் இலை கொடுக்கணுமே, ஐயோ நான் பழம் கொடுக்கணுமே அப்படின்னு அந்த கிளை கவலையே பட வேண்டாம்.
ஆமென், ஆமென். கனி கொடுக்கணுமே.
அந்த வேரோட இணைஞ்சா போதும். அதே தான் நான் சொல்லுகிறேன்.
ஹalleluya.
நீங்க பரிசுத்தமா வாழணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, நீங்க உண்மையா வாழணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, ஆண்டவருக்காக நான் வாழணும்னு ஆசைப்படுறீங்கள, அவரை போல நான் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, ஃபர்ஸ்ட் காரியம் நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா?
ஆமென்.
அவரோடு கூட இணைஞ்சபடியால் உங்களே உங்களுக்கு விருப்பம் இருக்க இல்லையோ, நீங்க தானா பரிசுத்தமா மாறிடுவீங்க.
ஹalleluya. எஸ். ஆமென், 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 ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, பிதா பரிசுத்தரா இருக்கிறது போல நானும் பரிசுத்தமா இருக்கிறேன்.
பிதா பரிசுத்தராய் இருக்கிறது போல நானும் பரிசுத்தமாய் இருக்கிறேன்.
என்ன காரணம்? எங்க அந்த பவர் வருது? எங்க அந்த கெப்பாசிட்டி வருது? Because of the association.
Thank you Jesus. ஆமென்.
நான் அவரோடு கூட இணைந்திருக்கிறேன், நான் அவரோடு கூட தொடர்புல இருக்கிறேன்.
இணைந்திருக்கிறபடியா. Amen.
Because you are connected with Christ, the holiness will flow out of you. ஆமென். இது ஏதோ நீங்க ஏதோ முயற்சி பண்ணி பரிசுத்தமா வாழ போறது இல்ல, நீங்க ஏதோ ஆ புளிஞ்சு இருக்கிறது போதில்ல, அவரோட கூட இணைஞ்சிட்டா சிலுவையில அவரோடு கூட நான் என்ன பண்ணேன்?
ஆமென், ஆமென். பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தம். ஆமென். இணைந்திருக்கு. எஸ்.
அறையப்பட்டேன்.
அறையப்பட்டேன், அறையப்பட்டேன்.
ஆமென். இரண்டாவது ஆசீர்வாதம் வாசிப்போமா?
ஆமென்.
எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. இரண்டாவதாக நம்ம இயேசுவோட கூட இணைஞ்சபடியால் நமக்கு உண்டாகிற நன்மை வாசிப்போம். எபேசியர் ரெண்டு அஞ்சு.
அக்கிரமங் அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார்.
ஆமென். நாலாவது வசனத்தை வாசிங்க.
தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார்.
ம்
கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் தம்மிடத்தில் வைத்த தயவினாலே நம்முடைய கிருபையின் மகா மேன்மையான.
ம் வருங்காலில் விளங்கும் பொருட்டு. இப்ப இங்க இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல வேதம் என்ன தெரியுமா சொல்லுது?
ஆமென். ம்.
நாம் அவரோடு கூட மரித்திருக்கிறோம். பாருங்க, ரோமர் ஆறாம் அதிகாரத்துல பாருங்க, நீ இயேசு கிறிஸ்து மாத்திரம் மரிக்கலைங்க. இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணும்போது அவர் மாத்திரம் அடக்கம் பண்ணல, அவர் மாத்திரம் மரண மரணத்தை அனுபவிக்கல.
எஸ்.
வாசிங்க ரோமர் ஆறாம் அதிகாரத்துல, அரபலா தரபலா, God is speaking with you. Amen. தேவன் உங்களோட கூட பேசுகிறார்.
ஆமென், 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 ஆமென். கர்த்தர் என்னோடு கூட பேசுகிறார்.
வாசிப்போமா? ஆமென். நாலாம் வசனத்தை வாசிங்க, ரோமர் ஆறு நாலு.
கர்த்தர் என்னோடு கூட பேசுகிறார். மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக
ம் ஆ ஆ ஆ அவருடைய மரணத்துக்குள்ளாக
ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
ஞானஸ்தானத்தினாலே சொல்லுங்க, கிறிஸ்துவுடன் கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
கிறிஸ்துவுடன் கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
அப்போ உங்களுடைய பாவ சரீரம், உங்க பாவ இருதயம், பாவ எண்ணங்கள், உங்க வாழ்க்கையில் இருக்க தரித்திரங்கள், பாவத்தின் நிமித்தமாய் வந்த எல்லா காரியமும் இயேசுவோட கூட என்ன ஆகி பட்டுருச்சான்?
அடக்கம்
அடக்கம் பண்ணப்பட்டுருச்சு.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
சொல்லுங்க, எல்லா தீமைகளும், எல்லா பாரம்பரிய சாபங்களும், எல்லா பாவத்தின் தண்டனைகளும் இயேசு மரித்த உடனே அவரோட கூட என்னோடதும் மரித்து விட்டது.
எல்லா தீமைகளும், எல்லா பாரம்பரிய சாபங்களும், எல்லா பாவத்தின் தண்டனைகளும் இயேசு மரித்த உடனே அவரோடு கூட என்னோடதும் மரித்து விட்டது.
You are together buried with Jesus. Amen. இயேசுவோட கூட நீங்க என்ன பெற்றுட்டீர்கள்? அடக்கம் பண்ணப்பட்டீர்கள்.
அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறீர்.
ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய மகிமை பாருங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஒருவேளை உங்க தாத்தா வழியிலிருந்து ஒரு சாபம் வரலாம், உங்களுடைய அப்பா வழியிலிருந்து சாபம் வரலாம், உங்க அம்மா வழியிலிருந்து சாபம் வரலாம், இல்லாட்டி நீங்க திருமணம் பண்ணீங்கல்ல அவங்க வழியிலிருந்து சாபம் வரலாம். நீங்க நினைக்கலாம் என்னடா இந்த சாபம் என் வாழ்க்கை அலக்களிக்குதுன்னு நினைக்கலாம். ஆனா என்னைக்கு நீங்க அவரோடு கூட இணைஞ்சீங்களோ அந்த செகண்ட் உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த பாரம்பரிய சாபங்கள் அவரோடு கூட என்ன பண்ண விட்டதாம்?
ஆமென், ஆமென், ஆமென். அடக்கம் பண்ணப்பட்டாயிற்று.
அடக்கம் பண்ண விட்டது. சொல்லுங்க, all the curse has been buried.
All the curse has been buried.
All the generational uh, curse has been buried.
All all the generational curse has been buried.
குடும்ப சாபங்கள், பாரம்பரிய சாபங்கள் கிறிஸ்து மரி அடக்கம் பண்ணும் பொழுது அதோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு விட்டது.
குடும்ப சாபங்கள், பாரம்பரிய சாபங்கள் கிறிஸ்து அடக்கம் பண்ணப்படும் பொழுது அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டாயிற்று.
அதனாலதான் இந்த ஞானஸ்தானத்தின் மகிமையா இருக்கிறது.
ஆமென்,
ஒவ்வொரு முறை நீங்க ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது, அல்லேலூயா, உங்க குடும்பத்துல யாரும் ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது உங்களுக்குள்ளாக ஒரு உணர்வு இருக்கணும். என்னுடைய பாரம்பரிய சாபங்கள், எங்க குடும்ப ஃபேமிலி லைன்ல இருக்க பிளட் லைன்ல இருக்க கர்ஸ், எங்க ஃபேமிலி லைன்ல இருக்க கர்ஸ் எல்லாம் அழிஞ்சு போயிருச்சு, எல்லாம் அடக்கம் பண்ணப்பட்டுருச்சு.
ஆமென்.
நான் ஒரு புதிய சிருஷ்டியா மாறிட்டேன். சொல்லுங்க, நான் ஒரு புதிய சிருஷ்டியா மாறிட்டேன்.
நான் ஒரு புதிய சிருஷ்டியாய் மாறிவிட்டேன்.
எல்லா பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
எல்லா பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
பாருங்க, இந்த நாள்ல இருந்து நீங்க ஒரு புதிய ஆளா மாற போறீங்க.
ஆமென்,
இந்த ஆள் இந்த நாள்ல இருந்து ஒரு புதிய மைண்ட் உங்களுக்கு வரப்போகுதுங்க, ஒரு புதிய எண்ணங்கள் வரப்போகுதுங்க, புதிய வாழ்க்கை வரப்போகுதுங்க.
ஆமென். Yes, I receive it. I I receive.
இது வரைக்கும் இருள் நிறைந்த உங்க வாழ்க்கை, இது வரைக்கும் இருள் நிறைந்த உங்க குடும்பம், இது வரைக்கும் இருள் நிறைந்த உங்களுடைய வியாபாரம், இது வரைக்கும் இருள் நிறைந்த சாபங்கள் நிறைந்த தரித்திரங்கள் நிறைந்த உங்க பிள்ளைகள் வாழ்க்கை, இந்த செகண்ட்ல இருந்து வேத வசனத்தின் வெளிச்சத்தினாலே, கிறிஸ்துவின் மகிமையினாலே, அவரோடு கூட இணைந்திருக்கிற நிமித்தமாய் வருகிற வல்லமையினாலே கர்த்தர் உங்களை புதிய சிருஷ்டியா மாத்திட்டார்.
Yes, thank you Jesus. Amen. Amen அப்பா. Thank you அப்பா, thank you அப்பா. ஷாபா லாகா ராபா லாகா ராபா லாபா.
சொல்லுங்க, என்னை புதிய சிருஷ்டியா மாத்திட்டாரு, எல்லாம் புதிதாய் விட்டன.
என்னை புதிய சிருஷ்டியாய் மாற்றிவிட்டார். எல்லாம் புதிதாய் விட்டன.
அடுத்தது பாருங்க, மூணாவது ஆசீர்வாதம் பாருங்க. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிப்போமா? எபேசியர் ரெண்டு ஆறு.
கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே நம்முடைய தம்முடைய கிருபையின் மகா மேன்மையாய்
ஹல்லேலூயா. ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. எபேசியர் ரெண்டு ஐந்து.
அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார்.
நம்மை கிறிஸ்துவுடனே கூட நம்மளை என்ன பண்ணினார்?
உயிர்ப்பித்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. அங்க பாருங்க என்ன நடக்குது பாருங்க.
ஆமென்.
கிறிஸ்துவுடனே அறையப்பட்டீர்கள், கிறிஸ்துவுடனே மரிக்கப்பட்டீர்கள், கிறிஸ்துவுடனே கூட நீங்க என்ன பண்ணீங்க?
இப்போ உயிரோடு கூட எழுப்பப்பட்டிருக்கிறோம்.
உயிரோடு எழுப்பிட்டீங்க. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் மரணத்திலிருந்து உயிர் தெழுந்த உடனே அது அவர் மாத்திரம் உயிர் தழவில்லை, அவர் உயிர் தழ அவசியம் இல்லை.
ஆமென். ஆம்,
நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க இயேசு மரணத்திலிருந்து உயிர் தெழுந்த நிமித்தமா தான் அவர் கடவுள்னு ப்ரூவ் பண்ணாருன்னு. அவர் மரணத்திலிருந்து உயிர் தழ அவசியமே இல்லைங்க. அவர் மரிச்சதே ஒரு பெரிய விஷயங்க.
வேதம் எபிரேயர்ல இரண்டாம் அதிகாரத்துல வேதம் சொல்லுது, அவர் தேவ கிருபையினாலே மரணத்தை ருசி பார்த்தார். அது ஜீவாதிபதி நித்தியானந்த தேவன். ஆமென். அவர்னால மரிக்க முடியாது. அவர் மரிக்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஆமென். அதே ஒரு பெரிய விஷயம் தான். புரியுதா உங்களுக்கு? அப்போ ஜீவாதி பிரபு மரித்தது மாத்திரமல்ல, அவர் உயிர் தெழுந்தது தான் கடவுள்னு உறுதிப்படுத்துறதுக்காக அல்ல, நீங்க தேவ பிள்ளை என்பதற்காக, உங்களை மரணத்திலிருந்து வெளியே வருவதற்காக, உங்களை பாதாளத்தின் வல்லமையிலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்காக, உங்களை பிசாசின் பிடிகளிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்காக, உங்களை சாப கட்டுகளிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்காக, பாவ கட்டுகளிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்காக தான் அவர் உயிரோடு கூட எழும்பினார்.
ஆமென். ஆமென். எஸ். ஆமென்.
சொல்லுங்க, எனக்காக தான் அவர் எழும்பினாரு, என்னையும் கூட சேர்த்து எழுப்பிட்டார்.
ஆமென். ஆமென். எனக்காக தான் அவர் எழும்பினார். என்னையும் கூட சேர்த்து எழுப்பி விட்டார்.
ஆமா, நீங்க எழுப்பப்பட்டு விட்டீர்கள்.
ஆமென். ஆமென்.
கிறிஸ்துவுடனே கூட நீங்க என்ன பண்ண விட்டீர்கள்? எழுப்பட்டீர்.
எழுப்பப்பட்டிருக்கிறோம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
சாதாரணமான காரியம் இல்லை. சரி, எழுப்பிட்டாருன்றோம்ல, உயிரோடு கூட எழுப்பினார்ன்றோம்ல, எதிலிருந்து நம்மளை எழுப்பினார்? எபேசியர் இரண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்களேன். ஏன்னா அது தெரியாட்டி உங்களுக்கு இது புரியாது. எழுப்பினார் எழுப்பினாருன்றீங்க, ஒருவேளை தூங்கிட்டு இருந்திருக்கும் போல இருக்கு. ஏசு எந்திரி எந்திரி தட்டி எழுப்பிட்டார்னு நினைச்சுப்போம் இல்லையா? எதிலிருந்து கர்த்தர் நம்மளை எழுப்பினார்? வாசிங்க எபேசியர் ரெண்டு ஒன்னு.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார்.
அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்து கிடந்த உங்களை கர்த்தர் என்ன பண்ணினார்? உயிரோட எழுப்பிட்டார்.
உயிர்ப்பித்தார்.
ஹல்லேலூயா. அப்ப எங்க மரிச்சு கிடந்தோம் பிரியமானவர்களே?
ஹல்லேலூயா.
அக்கிரமத்துல மரிச்சு கிடந்தோம், பாவத்துக்கு மரிச்சு கிடந்தோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அக்கிரமத்துக்கு மரிச்சு கிடக்கிறோம், பாவத்துக்கு மரித்து கிடக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்னா, இங்க பாருங்களேன், ஒருத்தர் பயங்கரமா குடிக்கிறாருன்னு வைங்களேன், குடி பழக்கத்தின் மேல அவர் தீராத ஆசை. ஆனா திடீர்னு ஒரு நாள் டப்புன்னு இறந்துட்டார். உடனே அவங்க என்ன பண்றாங்க, பையன் ஐயோ எங்க அப்பா குடி குடின்னு குடிப்பாரு, அவங்க அப்பா மேல பாசத்துல அந்த குடி குடிச்சு இறந்தார்ல, அவர் பக்கத்துல கொண்டு போய் ஒரு பாட்டில வச்சு பாருங்க, அப்படியே படுத்துக்கிட்டு இருப்பார். அவர் பாட்டில ஓபன் பண்ணி பாருங்க, அப்படியே படுத்துக்கிட்டு இருப்பார். அவர் ஒரு டம்ளர்ல ஊத்தி பாருங்க, அப்படியே படுத்துக்கிட்டு இருப்பாரு. அவர் வாயில கூட ஊத்தி பாருங்க, அவர் ஒண்ணும் பண்ண மாட்டார், அப்படியே படுத்துட்டு இருப்பார். நேற்றைக்கு வரைக்கும் அந்த வாசனை அந்த எண்ணம் அவரை ஈர்த்தது. இப்போ அது திறந்து வச்சு ஊத்தி கொடுத்தா கூட குடிக்க மாட்டாரு. ஏன்னா என்ன ஆகி போச்சுன்னா மரித்து விட்டார். மரணம் இவரை என்ன பண்ணிட்டு ஆண்டு கொண்டது. அதே போலதாங்க அக்கிரமம் ஜனங்களை ஆண்டு கொண்டிருக்கு.
எஸ்.
ஜனங்க பரிசுத்தமா வாழ நினைக்கிறாங்க, வாழ முடியல. ஜனங்க வந்து நிம்மதியா ஆண்டவருக்கு முன்பாக உண்மையா வாழ நினைக்கிறாங்க, வாழ முடியல. அது மரணம் ஆண்டு கொண்டு இருக்குது, பாவம் ஆண்டு கொண்டு இருக்கிறது. ஆனா இயேசு கிறிஸ்து அவரோடு கூட உங்களை எழுப்புனா என்ன நடந்துச்சுன்னா, இந்த பாவத்தின் வல்லமையிலிருந்து எழுப்பிட்டாரு, இந்த மரணத்தின் வல்லமையிலிருந்து எழுப்பிட்டாரு, இந்த அக்கிரமத்தின் வல்லமையிலிருந்து உங்களை எழுப்பி அவரோடு கூட எழுப்பினார்.
ஆமென். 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 ஆமென்.
சொல்லுங்க, என்னை அவரோடு கூட எழுப்பி வைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. என்னை அவரோடு கூட எழுப்பி வைத்திருக்கிறார்.
சரி, எழுப்புனது மாத்திரம் இல்லைங்க, என்ன பண்ணிருக்கா தெரியுமா? எபேசியர் ஐந்தாம் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க.
கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோட கூட
ம் விளங்க செய்வதற்காக எழுப்பி உன்னதங்களிலே அவரோட கூட, திருப்பி சொல்லுங்க, அவரோட கூட என்ன பண்ணி வச்சிருக்காராம்?
அவரோட கூட உட்கார வைத்திருக்கிறார்.
<laughs> இப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க?
அப்பா கூட இருக்கிறோம்.
ஆமென். நிறைய பேத்துக்கு டவுட், பரலோகம் போவானா மாட்டேனான்னு.
ஆமென்.
நீங்க பரலோகத்துக்கு போகலாம் மாட்டீங்க. ஏன் தெரியுமா? அங்கதான் இருக்கிறீங்க. ஆமென். வீட்டுக்குள்ள ஒருத்தர் வந்துட்டார். வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் வாங்க வாங்கன்னு கூப்பிடுவீங்களா? உள்ள வந்தவங்கள உட்கார சொல்லுவீங்க, அவ்வளவுதான். இப்போ நீங்க பரலோகம் போவீங்களா மாட்டீங்களா டவுட்ல இருக்க வேண்டாம். நீங்க அவரோட கூட என்ன பண்ணிருக்கிறீங்க? உட்கார்ந்து இருக்கிறீங்க.
உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள் உன்னதங்களிலே.
எங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? அவர் எங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கார்?
ஆமென்.
உன்னதங்களிலே, பிதாவின் வலது பாசத்துல.
ஆமென்.
அவர் பிதாவின் வலது பாசத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கபடியால், நீங்க இயேசுவோட தொடர்பு வைத்துட்டு இருக்கபடியால், the power of connection, the power of association.
amen.
Lot ஆபிரகாமோட வந்தபடியால் அவனும் ஆடும் மாடும் கூடாரங்கள் உண்டானவனாய் இருந்தான்.
ஹalleluya, ஹalleluya.
லோத்து சம்பாதிக்கல, ஆனா ஆபிரகாமுக்கு வந்ததெல்லாம் இவருக்கு வந்தது.
ஆம்.
அதே போல நீங்க இயேசுவோட இருக்கிறபடியால் நீங்க உன்னதங்களிலே பிதாவின் வலது பாசத்துல இயேசு எங்க உட்கார்ந்து இருக்கிறாரோ அங்க நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க.
ஆமென். அவரோடு கூட
சொல்லுங்க, நான் அவரோட கூட இருக்கிறேன்.
நான் அவரோடு கூட இருக்கிறேன்.
இங்க பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இந்த வெளிப்பாடு வந்தனாலதான் அவர் சொல்றாரு, மரணமோ நாசமோ மோசமோ பிசாசோ தேவதூதனோ இம்மையில மாத்திரமல்ல மறுமையில மாத்திரம் வருகிற எந்த பிரச்சனையும் என்னை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க முடியாது.
ஆமென். மறுமையிலும் பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது. ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. ஏன்னா நான் அவரோட கூட உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்.
ஹalleluya.
கவனமா கேளுங்க, சிங்காசனத்துல இயேசு உட்கார்ந்துகிட்டு இருக்கார், நீங்களும் அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க.
ஆமென், ஆமென், ஆமென். எஸ்.
ஆமென். சிங்காசனத்துல ஏதோ எதுக்கு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க? இங்க பாருங்க, நாங்க ஒரு சேர்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். சேர்ன்றது வேற, சிங்காசனன்றது வேற. சேர்ன்றது உட்கார்றதுக்கு, சிங்காசனன்றது உட்கார்றதுக்கு இல்ல. சிங்காசனம் என்பது ஒரு நாற்காலி இல்ல. சிங்காசனம் என்பது ஒரு அத்தாரிட்டி, ஒரு அதிகாரம், ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கவர்மெண்ட்.
ஆமென். அதிகாரம்.
ஆமென். முதலமைச்சர் ஜெயிக்கிறாங்கல்ல, அவங்க ஜெயிச்சவங்க எங்க போய் உட்கார்றாங்க? அந்த முதலமைச்சருடைய நாற்காலியில் உட்கார்றாங்க.
நாற்காலியில் உட்கார்.
அந்த முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்றவங்க தான் முதலமைச்சர். நீங்க கட்சி தலைவர் யார் வேணா இருக்கலாம் இல்லையா? நீங்க நம்ம ரீசெண்டா பார்த்தோம்ல, யாரோ ஒருத்தங்க கட்சி தலைவரா இருக்காங்க, யாரோ ஒருத்தங்க எலெக்ஷன்ல ஜெயிக்கிறாங்க, ஆனா அந்த நாற்காலியில் உட்கார்ந்தவங்க தான் முதலமைச்சர் இல்லையா?
எஸ், எஸ்.
அதே போலதான் அந்த முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்துட்டு அவர் போடுற கையெழுத்தெல்லாம் சட்டமா மாறும். பிரியமானவர்களே, நீங்க அவரோடு கூட ஏசப்பாவோட கூட உட்கார்ந்து இருக்கிறபடியா நீங்க வாயை திறந்து பேசினா ஆவிக்குரிய சட்டமாய் மாறிவிடும்.
ஆமென். ஷாபாலாகா ராபாலாகா.
ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, நான் அவரோடு கூட உட்கார்ந்து இருக்கிறபடியா நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆவிக்குரிய விதத்துல சட்டமா மாறும்.
நான் அவரோடு கூட உட்கார்ந்திருக்கிறபடியால் நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆவிக்குரிய விதத்துல சட்டமாய் மாறும்.
அதனாலதான் ஏசப்பா சொல்றாரு, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னால் சொன்னபடியே ஆகும்.
சொன்னால் சொன்னபடியே ஆகும்.
ஏன்னா நீங்க சொன்னா ஏன் ஆகும்னா, நீங்க அவரோடு கூட உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க, நான் அவரோடு கூட உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்.
ஆமென். நான் அவரோடு கூட உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன்.
I am seated on the throne.
I am seated on the throne.
I am seated on the throne.
நான் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறேன்.
I am seated on the throne.
நான் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறேன்.
நீங்க நினைக்கலாம் நான் ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்கேன் பிரதர் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்க மாம்சத்தின்படி நீங்க ஒண்ணும் இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்கலாம். ஆவிக்குரிய உலகத்துல நீங்க கிறிஸ்துவோட கூட இணைந்திருக்கிறபடியா அவரோட கூட உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க.
ஆமென்.
ஆமென்.
ஹalleluya.
சரி, கடைசியா என்ன நடக்குது பாருங்க, வாசிங்க. ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிப்போம். ரோமர் எட்டு பதினேழு.
நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே.
தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு
கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு
கிறிஸ்துவுடனே கூட நீங்க என்ன பண்ணப்பட்டீர்கள்?
மகிமைப்பட்டிருக்கிறோம்.
ஆமென்.
ஆமென்.
சோ ஐந்தாவது ஆசீர்வாதமா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் கிறிஸ்து உடனே கூட நீங்கள் என்னாக்கப்பட்டிருக்கிறீர்கள்?
ஆமென்.
மகிமைப்பட போறீங்க.
மகிமைப்பட்டிருக்கிறோம்.
உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் மகிமை உண்டாகும், ஒவ்வொரு நாளும் நன்மைகள் உண்டாகும்.
ஆமென்.
ஒவ்வொரு நாள் கமெண்ட் பண்ணுங்க, daily glory, daily glory, daily glory.
ஆமென் அப்பா. Daily glory. தினமும் மகிமை உண்டாகும். தினமும் மகிமை உண்டாகும்.
சாதாரண காரியம் இல்ல, அனுதினமும் உங்க குடும்பத்துல மகிமை உண்டாகும், உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில மகிமை உண்டாகும், உங்களுடைய எதிர்காலத்துல மகிமை உண்டாகும், உங்களுடைய வேலையில மகிமை உண்டாகும்.
I receive it. Amen. Amen. Amen.
நீங்க கையிட்டு செய்கிற எல்லா காரியத்தின் மேலாக தேவனுடைய கரம், நீங்க கிறிஸ்துவோடு கூட இணைந்திருக்கிறபடியால், பவர் ஆஃப் அசோசியேஷன், நீங்க அவரோடு கூட இணைந்திருக்கிறபடியால், லோத்து ஆபிரகாம் கூட இணைந்தபடியால் ஆடு மாடு கூடாரங்களை உடையவனாய் மாறினது போல நீங்களும் அவரோடு கூட இணைந்திருக்கிறபடியால் நீங்கள் மகிமையாக்கப்படுவீர்கள்.
Yes, yes. Amen. Amen. Amen.
இன்னைக்கு உங்களை மக்கா மாத்திக்கிட்டு இருக்காங்களா?
Hallelujah. Hallelujah.
இன்னைக்கு உங்களை அழிக்க பாக்குறாங்களா? இன்னைக்கு உங்களை எரேஸ் பண்ண பாக்குறாங்களா?
அப்பா,
கர்த்தர் உங்களை மகிமையாக்க போகிறாரு. கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்த போகிறாரு.
மகிமைப்படுத்துங்க ஆண்டவரே. ஆமென்.
உங்களை அழிக்க விட மாட்டாரு. உங்களை ஆளாக்கி உயர்த்திடுவாரு.
ஹalleluya. ஆமென்.
உங்களை கனப்படுத்துவாரு.
ஏசப்பா கனப்படுத்துவார், கனப்படுத்துவார்.
எலியாவை போல உங்களை அலக்களிக்கலாம், எலியாவை போல உங்களை பயமுறுத்தலாம், எலியாவை போல உன்னை கொன்றுவன் சொல்லலாம்.
ஷபா லாகா ரபா லாகா ரபா லாகா.
ஆனா நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்க அவரோட கூட ஐக்கியமா இருந்துட்டா போதும், உண்மையுள்ள தேவன் தாமே உங்களை மகிமைப்படுத்துவார்.
ஆமென். ஆமென் ஆண்டவரே. ஏசப்பா மகிமைப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார்.
சொல்லுங்க, I will be glorified before people.
I will be glorified before people.
ஜனங்களுக்கு முன்பாக தேவனை மகிமைப்படுத்துவார்.
ஜனங்களுக்கு முன்பாக தேவன் என்னை மகிமைப்படுத்துவார்.
அவர் சொல்றாரு பாருங்க, ஏசாயா நாற்பத்தைந்தாம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனத்தை சொல்லுகிறார், தேவ மகிமை வெளிரங்கமாகும், மாம்சமான யாதொரு கண்ணும் அதை காணும்.
கண்களும் காணும்.
சொல்லுங்க, என் மேல இருக்க தேவ மகிமை வெளிரங்கமாகும், என்னுடைய குடும்பம் பார்க்கும், என் நண்பர்கள் பார்ப்பாங்க, என்னை குழியில தள்ளினவர்கள் பார்ப்பார்கள்.
என் மேலாக இருக்கிற தேவ மகிமை வெளியரங்கமாகும். என் குடும்பம் பார்க்கும், என் நண்பர்கள் பார்ப்பார்கள், என்னை குழியில தள்ளினவர்கள் பார்ப்பார்கள்.
ஹல்லேலூயா. யோசேப்பின் சகோதரர்கள் குழியில தள்ளின கையில தான் நெடுஞ்சாங்கட அவன் கால்ல தொட்டு கும்பினதை போல உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்வார்.
ரபா ஷகா லாகா ரபா லாகா. ஆமென், ஆமென், ஆமென்.
சொல்லுங்க, என் வாழ்க்கையில கர்த்தர்.
என் வாழ்க்கையில கர்த்தர் யாரெல்லாம் குழியில தள்ளுனாங்களோ அவங்க கைய என் காலை தொட வைப்பார், என்னை உயர்த்துவார், என்னை மகிமைப்படுத்துவார்.
யாரெல்லாம் குழியில தள்ளினாங்களோ அவங்க கா கைய என் கால்ல தொட வைப்பார், என்னை உயர்த்துவார், என்னை மகிமைப்படுத்துவார். கோலியாத்து வந்த உடனே தாவீதோட அண்ணன் சொல்றாங்க, தாவீது கிட்ட பார்த்து சொல்றாங்க, உனக்கு ரொம்ப கொஞ்சம் திமிரு ஜாஸ்தின்றாங்க.
Jesus, amen, amen.
பாருங்க, ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்துல அப்படியே தான் வேதம் சொல்லுது, அவனுடைய இருதயத்தின் அகங்காரம் எனக்கு தெரியும். அதாவது நம்ம இன்னைக்கு கொலோக்கியல் லாங்குவேஜ்ல பேசினா உனக்கு கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தின்றார் அவங்க அண்ணன் சொன்னார் இல்லையா? ஆனா இப்படி கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி துரத்தின தாவீது தான் கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கும் போது அவங்க அண்ணன் எங்க இருந்து இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அதே பதவியில தான்.
Yes. ஆமா, ஆமா,
ஆமென். ஆமா, தாவீதை தாவீதுன்னு கூப்பிட முடியாது, தாவீது இப்ப என்னன்னு கூப்பிடணும், அரசரேன்னு கூப்பிடணும்.
ஆமா.
ஆமென்.
ஆமென்.
அட நீ சின்ன பையனேன்னு கூப்பிட்டவனா நீ எப்படி கூப்பிட வேண்டியதா இருக்கு?
ராஜாவே, அரசரே, ஆமென்.
அரசனேன்னு கூப்பிடணும். சொல்லுங்க, அசட்டை பண்ணவர்கள் அரசன் என்று அழைக்க கர்த்தர் செய்வார்.
அசட்டை பண்ணினவர்கள் அரசர் என்று அழைக்க கர்த்தர் செய்வார்.
கர்த்தர் உங்களோட கூட இருப்பார். ஆமென். சொல்லுங்க, நான் அவரோட கூட ஐக்கியமா இருந்தா மட்டும் போதும்.
ஆமென், ஆமென். நான் அவரோடு கூட ஐக்கியமா இருந்தா மட்டும் போதும்.
So this is the power of association. அவரோட கூட ஐக்கியமா இருக்கும். லோத்து ஆபிரகாம் கூட ஐக்கியமா இருந்துட்டார். ஆனா லோத்து பண்ண முட்டாள்தனம் தெரியுங்களா? லோத்துக்கு கொஞ்சம் பணம் வந்தோன்னு, ஆடு மாடு கூடாரங்கள் வந்தோடனே ஆபிரகாமோட வேலைக்காரங்கள் தவறு பண்ணா இவர் கோவிச்சுட்டு பெரிய ஆளா நான் பெரிய ஆளா மாறிட்டேன் தனியா போனா இருப்பாங்க.
ஆம்,
சோதோம் கொமோரால போயிட்டு அவர் ஒண்ணுமில்லாம போயிட்டார்.
அழிந்து போனார்.
அவர் மனைவி உப்பு தூளா மாறினாங்க, பிள்ளைகள் கெட்டு போயிட்டு நாசமா போயிட்டு. ஆனாலும் கர்த்தர் அந்த பிள்ளைகளுக்கு சுதந்திரங்களை கொடுத்தார். என்ன சொல்ல வரேன், அவரோட கூட ஐக்கியமா இருங்க.
எஸ்,
எவ்வளவு உயர்வுகள் வந்தாலும் எவ்வளவு மேன்மைகள் வந்தாலும் keep it in mind, your priority suppose to be with fellowship with God. தேவனோடு கூட அந்த ஐக்கியத்துல இருக்க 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 உங்களை மகிமைப்படுத்தாமல் கர்த்தர் விடவே மாட்டார்.
இணைந்திருக்கும். எஸ், விடவே மாட்டார்.
ஆமென்.
ஆமென்.
சோ அந்த ஆறு நன்மைகளை வாசிப்போமா? முதல் நன்மை என்ன தெரியுமா? பாருங்க, நான் சொல்றேன். நீங்க இயேசு உடனே என்ன ஆகப்பட்டீர்கள்?
மறிக்கப்பட்டிருக்கு, அடிக்கப்பட்டிருக்கிறீர்கள்,
நீங்க அவரோட கூட அடிக்கப்பட்டிருக்கீர்கள், சிலுவையில அறையப்பட்டீர்கள். இரண்டாவது என்ன ஆகி போட்டு, நீங்க அவரோட கூட அடக்கம் பண்ணப்பட்டீர்கள்.
அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறீர்கள்,
மூணாவது என்ன ஆயிட்டு, நீங்க அவரோட கூட எழுப்பப்பட்டீர்கள்.
எழுப்பப்பட்டிருக்கிறீர்கள்,
நாலாவது என்ன ஆயிட்டு, நீங்க அவரோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
அமர்ந்திருக்க. ஆமென், ஆமென்.
ஐந்தாவது என்ன ஆயிட்டு, நீங்க அவரோட கூட மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். சொல்லுங்க, நான் அவரோடு கூட மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன்.
மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். நான் அவரோடு கூட மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன்.
சரி, இந்த செய்தியை திருப்பி திருப்பி கேளுங்க. இதை கேட்க கேட்க உங்களுக்குள்ளாக விசுவாசம் வரும், நம்பிக்கை வரும், தைரியம் வரும், ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு பவர் வரும்.
ஆம்,
அந்த பவர் பேர் தான் ஃபெய்த். இந்த ஃபெய்த்ன்ற பவர் வந்துட்டு உங்க மலைகளை நீங்க தகர்த்திடலாம், உங்க தடைகளை உடைச்சிடலாம், உங்க கட்டுகளை அறுத்தரலாம்.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென். உங்க தாமதங்களை மாத்திரலாம், தேவ நன்மையில நிரப்பிடலாம். ஜெபிக்க ஆரம்பிப்போம்.
ஷாபா லாகா ராபா லாகா ராபா.
கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா.
Thank you Jesus.
தேவ மகிமை எங்க ஜனங்க மேல இறங்கி வருவதாக.
Amen. ஏசப்பா இறங்கி வருவதாக.
யார் யாரெல்லாம் லைவ்ல இணையறாங்க அவங்க வாழ்க்கையில பவர் ஆஃப் அசோசியேஷன்.
எஸ், ராபா ஷாகா லாகா ரா.
லோத்து ஆபிரகாம் கூட வந்தனால லோத்துக்கு ஆடுகளும் மாடுகளும் கூடாரங்களும் வந்தது போல எங்க ஜனங்க எல்லாம் உம்மோடு கூட இணைந்திருக்கிறபடியால் நன்மைகள் வருவதாக, ஜீவன் வருவதாக, மேன்மைகள் வருவதாக, மகிமைகள் வருவதாக, ஆளுகிற திறமை வருவதாக, அதிகாரங்கள் வருவதாக, நன்மைகள் வரட்டும்பா, கடன்கள் மாறட்டும்பா.
ஆமென். ஷாபா லாகா ராபா லாகா ராபா. நன்மைகள் வருவதாக, மேன்மைகள் வருவதாக, ஆளுகிற திறமை வருவதாக. Yes, yes, in the name of Jesus.
அன்றைய வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் கர்த்தர் தாமே ஆசீர்வாதத்தை நீங்க நிரப்பிடுவீராக என்று ஜெபிக்கிறோம்.
Amen. Hallelujah, hallelujah. ஆமென். ஆண்டவரே நிரப்புங்க, உம்முடைய பிள்ளைகளை நிரப்புங்க.
மகிமையால நிரப்புங்க என்று ஜெபிக்கிறோம். யார் யாரெல்லாம் இப்ப லைவ்ல இணைஞ்சு எங்க கூட ஜெபிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில என்னென்ன கஷ்டம் இருக்கோ, என்னென்ன போராட்டமா இருக்கோ, உமோடு கூட இணைந்திருக்கிறபடியால் என்னோ என்னோட இணைந்திருக்கிறவன் அதிக கனி கொடுப்பான்னு சொன்னேன்.
ஆமா ராஜா, என்னென்ன போராட்டம் இருந்தாலும் ஆமென் அப்பா கனி கொடுப்பான்னு சொன்னீங்க.
எங்க ஜனங்க அதிக கனிகளை, அதிக நன்மைகளை, அதிக உயர்வுகளை, அதிக மேன்மைகளை இன்றைக்கு அனுபவிப்பார்களா.
ஆமென். ஷாபா பாபா. ஆமென், ஆமென்.
Power of association. நாங்க அவரோட கூட, நாங்க உம்மோடு கூட இணைந்திருக்கிறபடியால் நாங்க ஆசீர்வாதமா தான் இருப்போம், நாங்க செழிப்பா தான் இருப்போம், நாங்க உயர்ந்துகிட்டே இருப்போம், நாங்க மகிமையாக்கப்பட்டுக்கிட்டே இருப்போம்.
ஷாபா லாகா ராபா லாகா ரா. ஆமென் ஏசப்பா. ஆமென். செழிப்பாதான் இருப்போம், உயர்ந்துகிட்டே இருப்போம் அப்பா. ஆமென், ஆமென், ஆமென்.
டெய்லி குளோரி, மகிமையின் மேல் மகிமை அனுதினமே எங்க வாழ்க்கையில வருவதாக என்று ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
I receive it, I receive it. நான் பெற்றுக்கொள்கிறேன், நான் பெற்றுக்கொள்கிறேன். ஆமென், ஆமென், ஆமென்,
பிரியமானவர்களே, அனுதினமும் உங்க வாழ்க்கையில மகிமை உண்டாகும்.
ஆமென்.
சொல்லுங்க, என் வாழ்க்கையில அனுதினமும் மகிமை உண்டாகும்.
என் வாழ்க்கையில அனு தினமும் மகிமை உண்டாகும்.
Power of association.
Power of association,
நாம கிறிஸ்துவம் என்பது ட்ரெடிஷன் இல்லை, கிறிஸ்துவம் என்பது பலவிதமான சட்டங்கள் இல்லை, கிறிஸ்துவம் என்பது ஐக்கியம். ஆமென்.
ஐக்கியம்,
அப்போ சொன்னாங்க பவுல் அந்த கொரிந்து சபைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை சொல்றார். அதை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். அவர் சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவின் அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய என்ன இருக்குமா?
கிருபையும் பிதாவின் அன்பும் அந்யோன்ய ஐக்கியம்.
ஐக்கியம். அந்த ஐக்கியம் வந்துட்டா பிரியமானவர்களே, கிருபை உங்க வாழ்க்கையில வேலை செய்யும்.
ஆமென்,
பிதாவின் அன்பை நீங்க ருசி பார்க்க ஆரம்பிக்கலாம்.
ஆமென்.
உங்க வாழ்க்கை ஜனங்களுக்கு ஒரு பொருள் காட்சியை போல, ஒரு எக்ஸிபிஷனை போல, ஹெவன்ஸ் எக்ஸிபிஷனை போல உங்க லைஃப் இருக்கும்.
ஹல்லேலூயா. ஆமென்,
ஆமென் சொல்லுங்க, என்னோட வாழ்க்கை
ஆமென்.
என் வாழ்க்கை
பரலோக பொருள் காட்சியாக இருக்க போகுது.
பரலோக பொருட்காட்சியா இருக்க போகுது.
Museum of God. ஆமென், Hallelujah.
Museum of God. Amen.
ஆமா, உங்களை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, ஓ இவன் கர்த்தரால் உயர்த்தப்பட்டிருக்கான், இவன் இவன் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கான், இவன் கர்த்தர் இவனுக்கு உதவி செஞ்சிருக்காரு, இந்த பிள்ளைக்கு கர்த்தர் கை கொடுத்திருக்காரு, இந்த பிள்ளைக்கு கர்த்தர் வாழ்க்கையை கொடுத்திருக்காருன்னு நாலு பேர் பார்த்து சொல்லத்தக்கதாக நீங்க ஒரு டிஸ்பிளே ப்ராடக்டா இருப்பீங்க.
Amen. ஏசப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, I am a display product, my life is display product.
Amen. I'm a display product. My life is a display product.
பிசாசு உங்களை தோல்விக்கு ஒரு ப்ராடக்டா மாத்த பாக்குறான், ஆனா கர்த்தர் விட மாட்டார், உங்களை டிஸ்பிளே ப்ராடக்டா மாத்திடுவார்.
ஆமா, விட மாட்டார். ஆமென், amen, amen.
ஆமென். You are blessed.
You are blessed.
Daily காலையில பதினொன்றரை மணிக்கு லைவ்ல ஜாயின் பண்ணிருங்க, ஃபெய்த் கிளினிக்ல ஜாயின் பண்ணுங்க, உங்க குடும்பமா ஜாயின் பண்ணுங்க.
நான் எஸ் எஸ் ஆமா
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமா,
நாளை காலையில பதினொன்றரை மணிக்கு நம்ம விடுதலை ஜெபம் இருக்கிறது, இணைந்து கொள்ளுங்க.
இணைந்து கொள்ளுங்க.
இதே B to B family YouTube சேனல்ல, B to B family Facebook சேனல்ல இணைஞ்சு கொள்ளுங்க.
Facebook.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்லாம் நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க, அவங்களையும் இணைய வைங்க.
Yes, amen.
ஆமென். You are blessed.
You are blessed.
Bye bye.